காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு அம்மனுடைய ஆசியோடு இந்த ரிஷபராசி ரிஷபராசியில் இப்பொழுது ஜென்மத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாராருக்கெல்லாம் வரும்? ஜென்மத்தில் குரு, ராமர் வனவாசம் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் உங்களை வந்து அவ்வளவு தூரம் பாடாப்படுத்துகிற குருவாக இவர் இருக்க மாட்டார். ஏன்னா இந்த ஒரு மாதம் அவர் செவ்வாய் கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறார். கல்யாண தடை இதை நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கல்யாண தடை நிவர்த்தியாகும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் தன்னுடைய உறவினர்கள் மூலமாக தனக்கு ஏற்ற வரன் அமைந்து ஆவணி மாதத்தில் திருமணம் செய்து கொள்ளுகிற உறுதி நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் உடையவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது குரு கூட இருந்தால் என்ன நடக்கும் என்பது நல்லா படிப்பாங்க. குழந்தைகள் நல்ல விதமாக படித்து கொண்டிருப்பார்கள். அதற்கு எந்த விதமான கஷ்டங்களும் வராது. ஆனால் குறிப்பாக பதினெட்டு வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே உங்களுடைய தந்தையின் அறிவுரையை கேட்டே உங்களுடைய செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த காலங்களில் நீங்கள் காதல் திருமணம், காதலிப்பது போன்றவைகளை கைவிட்டு விடுங்கள். உங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றால் நீங்கள் காதலிக்காமல் இந்த காலங்களில் இருப்பது மிகவும் சிறந்தது. காதல் அப்படிங்கிறது யாருக்கும் விரோதிலாம் கிடையாது. ஆனால் இந்த காலங்களில் நீங்கள் காதலித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் காதல் செய்யாமல் உங்களுடைய தாய் தந்தையினுடைய அறிவுரையின்படி உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வது. ஏன்னா ஒரு காலம் அப்படிங்கிறது இருக்கு. பதினெட்டு வயசுல ஒரு காதலை ஆரம்பித்தீர்களே ஆனால் இருபத்தி ஆறு வயதில் உங்களுடைய வாழ்க்கை முதிர்ச்சி அடைந்துவிடும். அதனால தான் இந்த மாதிரியான காதல்களை இந்த வயதில் செய்யாதீர்கள் அப்படின்னு பர்டிகுலராக ஒரு சில வயசுகளை சொல்றோம். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதனை படைக்கக்கூடியவர்களாக ஒரு சில சங்கடங்களோடு கூட இருக்கிறவங்க சில பேர் உங்களை ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். அதே போல் வியாபாரத்தில் இருப்பவர்கள் நல்ல விதமாக வியாபாரம் ஆகும். உங்களுக்கு தேவையான தேவைக்கேற்ப பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதோடு மாணவர்கள் படிப்பும் நல்ல விதமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை.
இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் இருபத்தி ஓரு இருபத்தி ரெண்டு தேதிகள் வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனை என்பது வராது. கடைசியில் ஓரிரு நாட்களில் ஒரு சில சச்சரவுகள், சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அமைதியாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றால் அதுவும் இந்த பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு நல்லது. ஒரு சிலர் அதாவது திருமண மனமுறிவு ஏற்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் மீண்டும் அவர்களை சந்தித்து அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான உறுதி எடுத்துக்கொண்டு அவர்களோடு தன்னுடைய முதல் கணவரோடையே சேர்ந்து வாழ்கின்ற ஒரு சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசியில் இருப்பவர்கள் திருமணத்தை முறித்து கொண்டு வாழ்வார்கள் அப்படின்னா அது ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படி நடந்தாலும் அவர்கள் தன்னுடைய தவறை ஆலோசனை செய்து அதை மீண்டும் தன்னுடைய கணவரிடத்திலே வருத்தத்தை தெரிவித்து, இல்லை என்றால் கணவனாக இருந்தால் மனைவியினிடத்திலே வருத்தத்தை தெரிவித்து இவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எல்லோரும் இந்த மாதத்தில், இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில நன்மைகளோடு வாழக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் பேரு ஆடி பெருக்கு என்று கூறுவார்கள். அன்றைய தினம் நீங்கள் உங்களால் முடிந்த அளவு அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்தீர்களேயானால் உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு ஜென்மத்தில் இருக்கிறார். வியாழக்கிழமைகளில் குருவுக்கே விளக்கேற்றுங்க. நீங்க தட்சிணாமூர்த்திக்கெல்லாம் விளக்கேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. குருவுக்கே காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் விளக்கேற்றி ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக எல்லா நிகழ்வுகளும் நல்ல விதமாக நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில முன்னோருக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடன்களை சரிவர செய்து வாருங்கள். அப்படி செய்தீர்களேயானால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு இன்பமான இன்ப அதிர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவே அமைகிறது. நன்றி.
வணக்கம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய முப்பது பாகையிலிருந்து அறுபது பாகை வரையும் இருப்பது தான் ரிஷபராசின்னு சொல்கிறோம். சந்திரனை வைத்து வைத்து ராசிகள் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு ஸ்தானத்தை, அந்த இடத்தை குறிப்பிடுவதற்காக ரிஷபராசின்னு எல்லோரும் அழைப்பது போல் அழைப்போம். இருந்தாலும் சந்திரனை வைத்து சொல்லுவதில்லை, இது சூரியனை வைத்து சொல்கிறோம். அந்த ரிஷபத்துக்கு என் நான்குக்கு உடையவன் ரெண்டில் இருக்கான். நிலபலங்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, நல்ல ஒரு பொசிஷனில் போய் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலான்னுறது, அதுக்காக பொருளாதாரத்தை நம்ம வந்து செலவு செய்வது, இது மாதிரி சூழ்நிலையில் இருக்கும். ஒன்றை இழந்து தான் ஒன்றை பெற வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய சிக்கன போக்கு இந்த இடத்துல செலவாக தான் மாறும். ஆனால் பொருள் மீது அதிக அக்கறையும் கவனமும் வைக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் பொருளை நீங்கள் செலவு பெற பெற வேண்டுமானால் சில வித விதங்களில் நீங்கள் செலவுகள் செய்தாக வேண்டும். ஆகையினால் செலவுகளில் முக்கியத்துவம் கொடுப்பது உங்களுடைய கவனத்திற்கும் உங்களுடைய பயணத்திற்கும் துணையாக இருக்கும். உங்களுடைய நீண்டகால திட்டங்கள், உங்களுடைய பயண பாதையில் உள்ள விஷயங்கள், வெகு தூரம் போக வேண்டிய சூழ்நிலைகள், இவைகள்லாம் இப்பொழுது வந்து சேரும். ஏனென்றால் அந்த மூன்று கூடையவன் சந்திர பகவானும் அந்த வீட்டில் உச்சம் பெற சூழ்நிலையில் இருப்பார். அப்படி சூழ்நிலை இருக்கும்போது அங்கே குருவும் இருக்கிறார். அதாவது குருவும் சந்திரனும் சேரும்போது என்னவாகுவாங்கன்னா, எப்பொழுதும் இருக்கும் இடத்திலிருந்து குரு என்ன பண்ணுவார்னாக்க பார்க்குற இடத்த தான் செழிப்பாக வச்சுருப்பார், இருக்கிற இடத்த கெடுப்பார். ஆகையினால ரிஷபராசி நேயர்களுக்கு பணம் காசு வரும், செலவு பண்ணக்கூடாது, இல்லை செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது. இது மாதிரி சூழ்நிலையில் எதை செலவு பண்ணுறது எதை செலவு பண்ணாது இருக்கிறதுன்ற அந்த பணத்துக்குள்ளே உங்களுடைய குணம் சிக்கிக்கொள்ளும். இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் கவனமாக இருங்க. அந்த வீட்டுக்கு எட்டு கூடையவனே அங்கே இருக்கிறதுனால இதை செஞ்சால் அடுத்து இது வரும், இதை செஞ்சால் இது வரும்னு உங்களுக்குள்ளேயே கணக்கு போட்டுக்குவீங்க. உங்கள் கணக்கின்படியும் உங்களுடைய லாபத்தை பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு பதினொன்றில் ராகு இருக்கிறதுனால திடீர்னு பணம் வரும், திடீர்னு செலவாகும். அந்த வரவும் செலவும் சரியாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் போட்ட கணக்குக்கு மீறி போகும். மீறி போனாலும் நீங்கள் எப்பொழுதும் இயற்கையாக உள்ளது போல் கவனமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள். இன்று உங்களுடைய பயணப்பாதை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் பயணிக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுடைய பயணத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை நீங்கள் வந்து நெ கொஞ்சம் நின்று நிதானமாக கவனிக்கணும். நீங்கள் கவனிக்காத சட சட சடன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய பயணத்தில் வந்து நிறைய நிறைய விஷயங்களை உள்ளே போட்டுருவீங்க. ஒன்று ஒன்றையும் அதை பிரித்து கொடுக்க முடியாமல் கொஞ்ச நேரம் தடுமாற வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகையினால நம்ம என்ன பண்ணோம்னாக்க, ரிஷபராசியில் பயணிக்கும் பொழுது இந்த ரெண்டு, அதாவது நாலு கூடையுமே ரெண்டுலேருந்து பன்னெண்டாம் இடமாக மாறுவதால் தனக்குத்தானே விரயமாக தான் ஓவர் ஹீட்டு, தலையில் ஒரே சூடாக இருக்கும், கட்டி வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த உடலில் வந்து உஷ்ணத்தால் கட்டிகள் வரும். அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய பயணப்பாதையில் ஒரு அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பயணத்திற்கு வண்டி வாகனங்கள்லாம் இதை புதுசாக கூட வாங்க வேண்டியது வரும். அப்படியே வாங்கினாலும் கூட அந்த வண்டியை எடுக்க மாட்டீங்க.
எப்பொழுதும் ஓட்டுற வண்டி கூட இப்பொழுது எடுக்க முடியாத இருக்கும். இருந்தாலும் ஒரு அதிர்ச்சியோ இல்லை ஒரு பயமோ தற்காலிகமாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் அந்த சுகஸ்தானத்துக்குடைய நாளுக்குடைய சூரிய பகவான் ச செவ்வா செவ்வாவின் சாரத்தை கடந்து ராகுவின் சாரத்தில் சென்று கொண்டிருப்பதனாலும் அவர் வந்து உங்களுக்கு இந்த பயணிப்பார். அடுத்தது குருவின் சாரத்திற்கு செல்லும்போது உங்களை அவர் மாற்றம் கொண்டும் கொடுப்பார். அந்த மாற்றம் எப்படி இருக்குன்னா ஒரு விரயத்திற்காக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆகையினால் நாம் இந்த மாதம் நாம் ரொம்ப கவனமாகவும் மிகவும் நிதானமாகவும் நம்மளுடைய குழந்தைகள் மீது அக்கறையோடும் செயல்படும் பொழுது அவர்களும் செலவு வைப்பார்கள். அந்த குழந்தைகளோட செலவும் சேர்ந்துக்கும், உங்களுடைய திட்டத்தின் செலவுகளும் சேர்ந்துக்கும். ஆகையினால இவையெல்லாம் வருது போகுது, அப்படி தான் இருக்கும். ஆகையினால கை இருப்புன்றது வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டாம் இடத்துல இருப்பதனால கொஞ்சம் எங்கேயாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால பன்னெண்டு கூட தான் ஃபிக்ஸடுக்கு போட சொல்லுவான். ஆனாலும் அந்த செவ்வாய் என்ன பண்ணிவிடுவான்னாக்க, அதே எட்டாம் இட பார்வையாக இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதனால அந்த எட்டாம் இடத்தினுடைய கவனத்தையும் வச்சு தான் அந்த குரு பகவான் அந்த ரிஷபத்திலிருந்து செயல்படுவார். அதே லாபத்துக்குடைய செயலும் படுவார். அங்கு ராகுவும் பக்கத்தில் சூரியனும் இருந்து இந்த செயல்படும்போது இந்த கேந்திராதிபதி யோகங்களுக்கு நடுவில் இவர்களுக்கு ரிஷபராசி நேயர்கள் சற்று மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டும். வெகு தூரம் உயர்ந்த மலை மீது ஏறுவதோ இல்லை ஒரு மரம் மரத்தின் மீது ஏறுவதோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும். தடுமாறி விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உடலில் காயங்கள் படுவதற்குள்ள வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினால் இந்த ரிஷபராசி நேயர்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்க பாதையில் மேலும் இல்லாத கீழும் இல்லாத நிதானமான ஒரு அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் வரையும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஒரு சிலர் நூற்றில் ஒரு பத்து பேர் தான் நான் போட்ட திட்டங்கள்லாம் நடக்கவே இல்லை, எனக்கு செயல்படவே இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எவ்வாறு வருதுனாக்க, அவங்க பிறந்த நேரத்தில் அந்த சூரியன் எங்கே இருந்தாரோ அந்த ரிஷபராசிக்கு எங்கே இருந்தாரோ அதை பொறுத்து அந்த சம்பவங்கள் நடக்கும். ஆகையினால் நீங்கள் சொன்ன இந்த மாத பலனில் எனக்கு இது மாதிரி நடக்கலைன்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனாலும் அது உடனே நடக்காது. இன்றைக்கி நடக்காதது சில மாதங்களுக்கு பிறகு அது நடக்கும் என்பதை மனதில் நினைவு கொள்ள வேண்டும் என்பதை வணக்கத்தோடு தெரிவித்துக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல ராசியிலே குருமங்கள யோகம் இருக்கு. இது என்ன பண்றது அப்படின்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலோங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நாள் நீண்ட வியாதியில் இருக்கிறவாளுக்கு எல்லாம் இப்போ ஒரு மருந்து கிடைக்கிறது அவ்வளோ அற்புதமான மருந்து. ஏன்னா சூரியன் மூணாம் இடத்துல இருக்கா, அவங்களுடைய சுய முயற்சிகள் எல்லாமே லாபம். சகோதர சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது.
அதுவும் இல்லாமல் வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு வண்டி வச்சுருக்கேன், இன்னொரு வண்டி நான் அடிஷ்னலாக என்னுடைய தொழிலுக்கு வாங்குறேன் அப்படின்னா, ஏன்னா புதன் நாலாம் இடத்துக்கு போகிறார். புதன்னாலே இரட்டை கிரகம், ரெட்டிப்பு தன்மையான கிரகம் தான் புதன். அப்போ அடிஷ்னல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவா, இன்னொரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவாக்கு எல்லாம் இந்த மாதம் யோகமாக சொல்லப்படுது. பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். பூர்வ ஜென்ம பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டு இருக்கார். என்ன கேது பகவான் தான் கர்மாக்காரகன் சொல்லப்படுது. முன்னோர் செய்த பாவ வினைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு தீர்க்கப்படும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. ஆறாம் இடத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நாலாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால வீட்டிலே தொழில் பண்றா, வீடும் தொழிலும் ஒன்றா இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ டபுள் மடங்கு யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால ஏற்கனவே நான் ஜாதகம் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, கண்டிப்பாக இப்போது வரன் உங்களை தேடி வரும். அப்போ கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும் தேடி வருவார்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு எட்டாம் இடம் தான் ஒரு ஜாதகத்தில் ரகசியம் சொல்லப்படுது. அப்போ தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருக்கிறவா, பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவா, விஐபி லிஸ்டில் இருக்கிறவா, அரசியல் துறையில் இருக்கிறவாவுக்கெல்லாம் இந்த மாதம் கூடுதல் பலமாக கிடைக்க போகிறது. ஏன்னா உங்கள் யோகாதிபதியே சனி பகவான் தான். அப்போ யோகாதிபதி சனி பகவான் வக்கரமாக இருக்காரே, தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா ரிஷபராசியில் உள்ள பெண்கள் இந்த காலகட்டத்தில் கருப்பண்ண சுவாமி நீங்கள் போய் சேவாத்தி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலமாக எடுத்துக்கலாம். இந்த சனி வக்கர பயிற்சியிலேருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். ஏன்னா கர்மக்காரகனும் சனி தான். அதனால் நல்லா தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. உங்களுடைய தொழில் மாறினாலும் உங்களுடைய நிலை மாறாமல் நீங்கள் இந்த தொழிலை சப்போர்ட் பண்ணிக்கணும். இந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு யோகத்தில் கிடைக்கும். ஆனால் வெளிநாட்டு கம்பெனி டைஅப் வச்சிருக்கிறவா, வெளிநாட்டோடு பிஸ்னஸ் பண்ணுறவா, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் அனுகூல மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மதம் சார்ந்த நண்பர்களோடு டைஅப் வச்சிருக்கிறீங்க. நான் இந்து மதத்தில் இருக்கேன், முஸ்லீம் நண்பர்கள் உங்களுக்கு இப்போ ஃபேவரட், கிறிஸ்டின்ல இருக்கேன், அப்போ இஸ்லாமிய நண்பர்கள் உங்களுக்கு ஃபேவரட். அப்போ மதம் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு அயல் மதத்தினர் வந்து உதவி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல வந்துட்டாரே, பன்னெண்டாம் அதிபதி ராசியில இருக்காரே அப்படின்ற ஒரு வேதனை உங்களுக்கு வேணாம். நீங்க உங்களுடைய ரகசியமான சேவிங்ஸ் எடுத்து ஏதோ ஒரு முக்கியமான பணிகளை இன்வெஸ்ட் பண்ணி மூன்று மடங்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அமைகின்றது. வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.